ஹலோ வீவர்ஸ், வணக்கம். நான் இப்போ ஒரு கதை தாங்க படிக்க போகிறேன். இந்த கதை வந்து அவள் விகடனில் தொடராக வந்தது. இந்த கதையோட ஆசிரியர் வந்து இந்திரா சவுந்தரராஜன். கதையோட பேர் ஆகாயம் காணாத நட்சத்திரம். நம்ம பாகம் ஒன்று இப்போ படிப்போம். அந்தரத்தில் காற்று கொட்டமடித்து கொண்டிருந்தது. இத்தனைக்கும் ஆடியும் இல்லை ஆவணியும் இல்லை. இருந்தும் கலவரத்தில் பயந்து ஓடுகிறவர்களைப் போல கண்ணா பின்னாவென்று ஒரு ஓட்டம். சரியாக உரம் கிடைக்காமல் வேர் பிடிக்காமல் சந்தையாய் வளர்ந்து நிற்கும் தோட்டத்து குரோட்டன் செடிகளின் இலைகளின் அதன் திமிரெடுத்த கொட்டத்தால் உதிர்வுகள் விஸ் விஸ் என்ற சத்தம். சாளரம் வழியாக பார்த்து கொண்டிருந்தாள் மீனாட்சி. கண்ணுக்கு தெரியாத காற்றுக்கு வாய் இருப்பதை உணர்ந்தவளாக அந்த உஷ் உஷ் ஐயை அந்த சத்தத்தை ஏதோ மந்திரம் கேட்பது போல லயத்து கேட்டுக்கொண்டிருந்தாள். நிச்சயம் அதற்கு ஒரு பொருள் இருக்கிறது. நமக்கு அதன் பாஷை தெரியவில்லை. இந்த உஸ்ஸுக்கு அர்த்தம் எதுவாக இருக்கும்? மோவாயில் கைப்பதித்து ஊடுருவ ஆரம்பித்து விட்டாள். வானில் அடப்பமாக மேகங்கள் வேறு புரண்டு வரத் தொடங்கிவிட்டன. அதையும் தலை சரித்து ஒரு பார்வை பார்த்தாள். நான்கு திசையில் தென்மேற்கு திசை மேகங்களுக்கு கட்டாயம் ஓங்கி பெய்யும் ராசி உண்டு. இன்றோ ஈசான்யத்தில், அதாவது வடகிழக்கில் மேகப்பொதிகள், அதுவும் ஆலையின் கழிவு பஞ்சு போல சிக்னலுக்காக தேங்கி நிற்க ஆரம்பிக்கும் ரயிலின் வேகத்தில் வந்து கொண்டிருந்தது. இந்த மேகங்கள் ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரர்களைப் போல ஏமாற்றிவிடும் ஜாதி. கவலையே வேண்டாம், மழை வராது. காற்றுக்கு கிராக்கு பிடித்து சுற்றி சுற்றி வந்து விஸ்ஸி புஸ்ஸி என்று பேசிக்கொண்டிருக்கிறது. எனக்கு புரியும் பாஷையில் பேசினால் உன்னோடு பேசுவேன். இப்படி என் பேத்தி பேத்தி பேசும் கான்வென்ட் ஆங்கிலம் போல தஸ்ஸு புஸ்ஸுன்னு என்றால் எனக்கென்ன புரியும் என்று நினைத்தாள் மீனாட்சி. மீனாட்சி மனசோடு பேசிக்கொள்ளும் அந்த தருணம் வாசலில் சைக்கிள் ரிக்ஷாவில் இருந்து உதிர்ந்து கொண்டிருந்தாள் ராகவி. முதுகு கொள்ளாத புத்தக சுமை, ஒரு கையில் ஒயர்கூடை, இன்னொரு கையில் ஸ்கேட்டிங் ஷூ பை. பாட்டி என்று குரல் முன்னால் பாய்ந்து வர குழந்தை பின்னால் தான் வந்தாள். இந்த குழந்தைகளிடம் காலையில் போகும்போது இருக்கும் உற்சாகமும் தெளிவும் திரும்பி வரும்போது இருப்பதே இல்லை. பின்தங்கி விடுவாய், பின்தங்கி விடுவாய் என்று அவர்களை முன்னால் துரத்தும் களைப்போ மூளை கொள்ளாதபடி தமிழும் ஆங்கிலமும் அல்ஜிபிராவும் கெமிஸ்ட்ரியும் சாம்பாரில் கொதிக்கும் பல வகை காய்களை போட சுட சுட கொதித்து பொங்கும் இனம் புரியாத உஷ்ணமோ பரிதாபமாக இருந்தது. நாற்காலியில் வந்து உட்கார்ந்தவளின் ஷூவை கயற்றி சாக்ஸை உருவிவிட்டு அந்த கொலுசு கால்களை இதமாக அழுத்தி விட்டவளாக, என்னடா ரொம்ப கலப்பா தெரிகிற, ஹோம்ஒர்க் நிறைய தந்திருக்காங்களா உங்கள் மிஸ்ஸு? இல்லை பாட்டி, ரிக்ஷாவில் உக்காந்துட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. குண்டு சுமதி, ஐயர் வீட்டு ராகவன், அனிதான்னு அடைச்சிக்கிறாங்க, மூச்சு கூட விட முடியல பாட்டி. குரலில் உயிரே இல்லை பேத்திக்கு. என்ன பண்ண சொல்கிற? சைக்கிளில் அனுப்பலானா? உங்கள் அம்மா பயப்படுறா. அவங்க கிடக்குறாங்க பாட்டி, அப்பா கிட்ட நீங்கள் சொன்னால் கேட்பாங்க. என்னை விட ரெண்டு கிளாஸ் பின்னால் படிக்கிற அக்ஷயா சைக்கிளில் தான் வரா தெரியுமா? அவள் நல்லா சாப்பிட்றா. உன்னை மாதிரி எலும்பும் தோலுமாவா இருக்கா? உனக்கு அக்கா மாதிரி பம்ப்ளி மாஸ் மாதிரில இருக்கா? பம்பளி மாஸ் மாதிரி என்ற போது மீனாட்சியின் கன்னம் உப்பி கையிரண்டும் சிறகு போல விரித்து ஒரு உருவத்தை காட்டினாள். ராகவிக்கு கலீர் என்று சிரிப்பு வந்துவிட்டது. கண்ணாடி ஜாடிக்குள் சன்னமாக சதங்கை மணிகளை போட்டு மெல்ல ஆட்டின மாதிரி இருந்தது. அந்த சிரிப்பை ரசித்தவளாக பேத்தியின் கன்னத்தில் இரு கைகளையும் பதித்து திஷ்டி கழித்தாள் மீனாட்சி. சரி இரு, ஹார்லிக்ஸ் கரைச்சி எடுத்துட்டு வரேன். எழுந்து போனாள். காற்று அடுப்படிக்குள்ளும் அட்டகாசம் பண்ணியிருந்தது. காய்க்கு உடை கவிழ்ந்து தக்காளி உருண்டு மீனாட்சியின் காலில் பட்டு பச்சக் என்று நசுங்கிவிட்டது ஒரு தக்காளி. உன் அட்டகாசத்துக்கு அளவே இல்லாமல் போயிடுச்சு ஒரு வித நட்பு தோணியோடு சொல்லி திறந்து கிடந்த ஜன்னலை மூடினாள். காய்கறிகளை எடுத்து கூடையில் வைத்து ஆணி காதில் மாட்டினாள். அடுப்பில் பாலை வைத்தாள். தக்காளி கரையிட்ட இடத்தை தண்ணீர் தெளித்து சுத்தமாக்கி இரண்டு சொட்டு டெட்டால் விட்டு கையால் பரத்தி விட்டாள். அதற்குள் அடுப்பில் தளதளத்து பால் டபரா டம்ளரில் வாங்கி இரண்டு ஸ்பூன் ஹார்லிக்ஸ் போட்டு கலக்கி ஆற்றியபடி கூடத்துக்கு வந்தபோது உட்கார்ந்த நிலையில் தூங்கிவிட்டிருந்தாள் ராகவி. கடவுளே, படிக்க போனாளா இல்லை விறகு வெட்டால் வெட்ட போனாளா? முணுமுணுப்போடு எழுப்பி அந்த பின் அந்த பிஞ்சுக்கு ஹார்லிக்ஸை கொடுத்துவிட்டு எழுந்தபோது முந்தானை இழுபட்டது. இழுத்தது ராகவிதான். சைக்கிள் அப்படி என்றாள். உங்கள் அப்பன் வரட்டும் சொல்கிறேன். சொன்னா போதாது பாட்டி, வாங்கி தரணும். அவன் வாங்கி தராட்டியும் நான் வாங்கி தரேன், போதுமா? நல்ல பாட்டி. அந்த பிஞ்சு துள்ளியது. வெளியில் காற்று அடங்கி அடப்பமாய் புழுக்கம் வியாபித்திருந்தது. மின்னல் வேக காலமாற்றம். வானிலும் பட்டறை போட்டுக்கொண்டு பந்தாவாய் வந்த மேகங்கள் போன இடத்தில் தெரியவில்லை. இரவு சமையலுக்காக வெங்காயம் நறுக்கும் போது ஃபேன் போட்டுக்கொண்டால் தேவலை என்று தோன்றியது. கூடவே இப்படி எலக்ட்ரிக் பில் வந்தா தலைக்கு துண்டு போட்டுக்க வேண்டியதுதான் என்று ரஞ்சனி முணுமுணுத்தது ஞாபகத்துக்கு வந்தது. காதோரம் வேர்வை. பாம்பின் குசலத்தோடு வெங்காயம் நறுக்க ஆரம்பித்து விட்டாள் மீனாட்சி. ராகவி நடு ஹாலில் எல்லா புஸ்தகங்களையும் பரத்தி கொண்டு ஹோம்ஒர்க் செய்து கொண்டிருந்தாள். வெங்காய காந்தல் அவள் கண் வரை போய் கரித்தது. ஏ பாட்டி, என்ன பண்ணுறே? பூரி மசாலுக்கு வெங்காயம் நறுக்கிறேன்டா. எனக்கு இங்கே கண்ணை எரியுது. எரியட்டும், ரொம்ப நல்லது. கண்ணில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே போயிடும். மண்ணாங்கட்டி. ராகவி வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள். கையில் ஸ்கெட்ச் பென். அதை உதறிவிட்டு காட்டன் நைட்டியில் ஒரு மினி தேவதை போல நடந்து சமையல் கட்டுக்குள் வந்தாள். மீனாட்சி அருகே மண்டியிட்டாள். மீனாட்சி தலை நிமிராமல் நறுக்கி கொண்டிருந்தாள். ராகவியின் கை அவள் மோவாயை தொட்டு தூக்கி அவளது கண்ணிரண்டையும் பார்த்தது. அதில் ராமநாதபுரத்தின் வறட்சி. மீனாட்சியின் முகம் பேத்தியின் பிஞ்சு கைகளுக்குள். என்னடா உன் கண்ணில் தண்ணியே வரலையே? மீனாட்சி அதை ரசித்து சிரித்தாள். பதில் சொல்லாமல் திரும்பவும் வெங்காயம் நறுக்கத் தொடங்கினாள். சொல்லு, உன் கண்ணில் மட்டும் ஏன் தண்ணி வரல? அது அப்படித்தான். அப்படித்தானா? அப்படித்தானா? நான் உன்ன மாதிரி இருந்தப்போ எடுத்ததுக்கெல்லாம் அழுவேனா. ஒரு நாள் என் எதிரில் கற்பகாம்பாள் இல்லை கற்பகாம்பாள். யாரு? அதான் கபாலீஸ்வரர் கோயில் கற்பகாம்பாள் சாமியா? கரெக்ட். அந்த சாமி என் எதிர்க்க வந்து, மீனாட்சி மீனாட்சி, நீ இனிமே அழுவக்கூடாது, எதுக்கும் அழுவக்கூடாது அப்படின்னு சொன்னிச்சு. நிஜமாவா? ஆமாண்டா, அதுலேருந்து நான் அழறதே இல்லை. என் கண்ணுலையும் ஒரு சட்டு தண்ணி வர்றதில்லை. அப்படியா? அதனால தான் அம்மா உன்னை திட்டும்போது கூட நீ அழமாட்டேங்கிறியா? குழந்தை எங்கோ ஆரம்பித்து எதிலோ வந்து நின்றது. மீனாட்சிக்கு சுருக்கென்றது. அது அவளின் சுமாராக சுருக்கம் விழுந்த முகத்தில் சன்ன ரேகைகளாய் விழுந்த சுதாரித்ததில் உடனே அழிந்தும் போனது. ஆமாண்டா, அதனால தான் நான் அழறதே இல்லை. அந்த சாமியை நான் பார்க்க முடியுமா பாட்டி? மீனாட்சிக்கு தான் வசமாக மாட்டிக்கொண்டது புரிந்தது. இந்த கால குழந்தைகளிடம் ஜாக்கிரதையாக பேச வேண்டும், இல்லாவிட்டால் இப்படித்தானே. ஓ, நீயும் பார்க்கலாமே. எப்படி பாட்டி பார்க்க முடியும்? நீ பெரியவளாகி பூஜையெல்லாம் செய்வேப்பார், அப்போ பார்க்கலாம். இப்போ முடியாதா? இப்போ பார்த்து என்ன பண்ண போறே? சைக்கிள் கேட்கத்தான். மீனாட்சியால் அதற்கு மேல் அழுகையை அடக்க முடியவில்லை. தான் வாங்கி தரேன்டா, கட்டாயம் வாங்கி தரேன். அந்த சாமிக்கிட்ட சைக்கிள் மட்டுமா கேட்பாங்க? ராசாத்திக்கு நல்ல படிப்பு, அப்புறமா நல்ல புருஷன், இதெல்லாம் கேட்கணும் என்றபடி ரப்பையை நனைத்த நீர்ச்சொட்டை விரலால் சுண்டிவிட்டாள். இல்லை பாட்டி, சைக்கிளோட இன்னும் என்னென்ன கேட்பேன் தெரியுமா? என்னடா? அப்பா உன் கூட நல்லா பேசணும், அம்மா திட்டக்கூடாது, தாத்தா வந்து உன்னை கூட்டிட்டு போகணும், இந்த மாதிரி நிறைய இருக்குது பாட்டி.
மீனாட்சி அந்த பிஞ்சை வாரி அணைத்து கொண்டாள். என் தங்கம், இந்த பாட்டி மேலே உனக்கு எத்தனை பாசண்டா. சிலிர்ப்புடன் கன்னம் காது என்று முத்தமிட்டாள். உடுப்பாட்டி, ஒரே வெங்காய நாத்தம். மீனாட்சிக்கு சிரிப்பும் வந்துவிட்டது. வாசலில் ஸ்கூட்டர் சத்தம். அரவிந்தன் வந்துவிட்டான். ஹெல்மெட்டை கழட்டி கொண்டு அனல் மூச்சோடு நுழைந்தான். வாப்பா. அழைத்த மீனாட்சியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு ஷூவை கழற்றி எறிந்தான். ரஞ்சா வரல? வரலப்பா. இன்னும் அப்படி என்ன ஆஃபீஸில்? எரிச்சலும் கோபமும் வெளிப்பட்டது. முகம் கழுவி டவலால் ஒத்தியபடி வந்தான். பார்வை பெட்ரூம் பக்கம் போனது. படுக்கையில் சுருண்டு விட்டிருந்தாள் ராகவி. ஹோம்ஒர்க் பண்ணாலா இல்லை தூங்கட்டும்னு நீ தான் விட்டுட்டியா? ஹோம்ஒர்க் பண்ணிட்டு சாப்பிடத்தான் படுத்தா. உனக்கு கொண்டு வரவா? சாப்பிட்டு தான் படுத்தா. உனக்கு கொண்டு வரவா? ரஞ்சனி வந்துடட்டும். அப்புறம் என் மேலே உங்களுக்கு அக்கறையே இல்லை, என் சம்பளத்தில் தான் கண்ணுன்னு ராகம் பாடுவா. வெறுப்பில் சொல்லிக்கொண்டு வழக்கமாய் காலையில் வாசலில் கிடக்கும் ஹிந்துவை பிரித்தான். மீனாட்சி கமறினாள். அரவிந்தா நிமிர்ந்து பார்த்தான். உன்கிட்ட ஒன்று சொல்லணும். என்னம்மா? ராகவிக்கு சைக்கிள் ரிக்ஷாவில் ஸ்கூலுக்கு போய் வர்றது ரொம்ப சிரமமாக இருக்குப்பா. அதனால் சைக்கிள் கேட்குறா. பொழப்ப என்ன? இல்லைப்பா, அவள் ஆசைப்படுறதும் சரிதான். ரிக்ஷாவில் வர பசங்களும் சரியில்லை. எங்கே எல்லாம் சரியாக இருக்குது? எனக்கு அப்பாவே சரியா இல்லை. நான் அதுக்காக இன்னொருத்தரையா கேட்டேன்? கேள்வியில் அம்பின் கூர்மை, அதன் தாக்கம் சரேல் என்று மீனாட்சியை நிமிர்த்தியது. எந்த பேச்செடுத்தாலும் இது இப்படித்தான் முடிகிறது. எதுக்கு இப்படி பார்க்குறே? என்ன தப்பாக கேட்டுட்டேன்? நீ மனசு வச்சா உன் பேத்திக்கு காரே வாங்கி தரலாம், முடியும் தானே? அவன் கேட்ட விதத்தில் ரகசியமும் சிக்கலும் கூடி கிடப்பது போல் தோற்றம். மீனாட்சியோ அது மட்டும் முடியாது என்றாள் தீர்க்கமாக. அப்போ ஒன்று பண்ணு, உன் பேரில் பணம் போட்டு வச்சிருக்கியே, அதை எடுத்து சைக்கிள் வாங்கு. அப்போ கூட அவள் ஓட்டிட்டு போகக்கூடாது, நீ தான் அவளை கொண்டு போய் விட்டு கூட்டிகிட்டு வரணும். எட்டாம் வகுப்பில் தான் அவள் ஓட்டலாம். கோர்ட்டில் நீதிபதி தீர்ப்பு சொல்லும்போது குரலில் எப்படி ஒரு திடம் லயம் இருக்குமோ அப்படி இருந்தது பேச்சு. மீனாட்சி பதில் சொல்லவில்லை. அரை மணி கழித்து வந்த ரஞ்சனி சாப்பிட்டு முடித்து கணவனோடு படுக்கை அறைக்குள் போய் தாழிட்டு கொண்டாள். உள்ளே பேசுவது ஹாலில் ஒரு ஜமக்காலம் விரித்து பழைய தலையனோடு தலையணையோடு படுத்துவிட்ட மீனாட்சியின் காதிலும் கேட்டது. கேட்கட்டும் என்றே சத்தமாக பேசினால் கேட்காதா பின்னே? ராகவி சைக்கிள் கேட்டாலாம், நீ மனசு வச்சா காரே வாங்கி கொடுக்கலான்னு ஒரு போடு போட்டேன். மூஞ்சி செத்திருக்குமே அப்படி என்றாள் மனைவி. சாகாம பிடிவாதம் மட்டும் குறையல, முடியாதுன்னு சொல்லிட்டா. அதுக்கு என்ன சொன்னீங்க?
உன்கிட்ட பணம் இருக்கே, வாங்கி கொடு. ஆனால் அவ சைக்கிள் ஓட்டக்கூடாது. நீ வேணா கொண்டு விட்டுட்டு கூட்டிட்டு வான்னே. ஐம்பது வயது கிழவியை ஐம்பது வயது கிழவியை பார்த்து பேசுகிற பேச்சா இது? ஏய், அவ என் அம்மா. ஆமாம், பாசம் பொங்குதோ? சரி விடு. உனக்கு ஏன் இன்னைக்கு இவ்வளவு நேரமாச்சு? பேச்சை மாத்தாதீங்க. உங்கள் அப்பாவை பார்க்குற பிளான் என்னாச்சு? அவரை நினச்சா கோவமாக வருது, கால் வரமாட்டேங்குது. அப்பாவா நினைச்சாதான் அப்படி. ஒரு கோடீஸ்வரனா மட்டும் நினச்சி பாருங்க. யோசிக்கிறேன். யோசிக்க என்ன இருக்குது? உங்கள் அம்மா கிடக்குறாங்க, நீங்கள் போய் பாருங்க. சைக்கிள் இல்லை, காரே வாங்கி தரலாம். மீனாட்சி புரண்டு புரண்டு படுத்தாள். எழுந்து வாசற்புறமாய் திண்ணையில் போய் அமர்ந்தாள். வானத்தை பார்த்தாள். லட்ச லட்சமாய் நட்சத்திரங்கள், மேக நீச்சல்கள், ராத்திரி பறவைகளின் அணிவகுப்புகள். மனதுக்குள் வைராக்கிய முடிவு. அரவிந்தன் மட்டும் அவரை போய் பார்த்து உறவு கொண்டாட தொடங்கிவிட்டால் அவனும் இனி எனக்கு பிள்ளை இல்லை. மறுநாள் புது சைக்கிளின் மீது மீனாட்சி. எதிர் வீட்டு ஹேமலதா மீனாட்சிக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுத்தந்து கொண்டிருந்தாள். வீதியே வியப்பில் விழுந்து விட்டிருந்தது. மீனாட்சி சைக்கிள் ஓட்டி பழகுவதை பார்த்து சிலருக்கு சிரிப்பாக வந்தது. இன்னும் சிலருக்கு இந்த பாட்டி அம்மாவுக்கு ஏன் இப்படி ஒரு விபரீத ஆசை என்று கேள்வி. மீனாட்சி அவற்றை லட்சியம் செய்யாமல் சைக்கிள் விழுந்து விழுந்து எழுந்து கொண்டிருந்தாள். சொல்லி கொடுத்திருந்த பெண், மீனாமா எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க பாருங்க, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சினுங்கினாள். வேடிக்கை பார்க்காத பார்த்தாதானேம்மா இது சமூகம் என மீனாட்சியும் பல பொருளில் பதிலளித்தாள். நான் ஒன்று சொல்லட்டுமா? என்ன? சைக்கிள் ஓட்டுறதை விட மொப்பட், ஸ்கூட்டி இதெல்லாம் ஓட்டுறது சுலபம். இரண்டு நாளில் கற்றுக்கலாம். பேசாமல் உங்கள் பையன்கிட்ட சொல்லி ஒரு மொப்பட் வாங்கிடுங்களேன் என்றாள் அவள். மீனாட்சிக்கு அவள் பேசுவதன் பொருள் புரிந்தது. அந்த பெண் தனக்கு சைக்கிள் சொல்லிக் கொடுப்பதை தவிர்க்க நினைக்கிறாள். அன்பாக பழகிவிட்டதாலும் அவளுக்கு பல சமயங்களில் மருதாணி வைத்து உதவியதாலும் மீனாட்சி ஒரு உதவி கேட்டபோது மறுக்க முடியவில்லை. ஆனால் ரஞ்சனியின் பார்வை, அவர்களின் புருவ வளைசல், அந்த முகபாவங்களில் தெரியும் பரிகாசம், இதெல்லாம் அவளை மெல்ல பின்னுக்கு இழுக்கிறது. எப்பொழுதுமே சமூகம் இப்படித்தான் பெண்களிடம் நடந்து கொள்கிறது. இந்த பெண்களால் தாள முடியவில்லை, இவளை குறுக்குகிறது. இதனாலேயே பல முடிவுகள் மாறி போகின்றன. நல்ல வேளை வீதியில் ஒரு பெண் கவிஞர் இருக்கிறாள். பெயர் பத்மாவதி. எதிலும் வித்தியாசமாக பார்வை கொண்ட பெண். மீனாட்சியை தேடி வந்து கைகுலுக்கினாள். பாட்டிமா கலக்குங்க, நீங்களே சைக்கிள் ஓட்டும்போது இந்த பெண்ணெல்லாம் காரையும் பஸ்ஸையும்ல ஓட்டணும் என்று சொல்லிவிட்டு சைக்கிளின் மறுபக்கம் பிடித்து கொண்டாள். குழந்தை ராகவி ஹோம்ஒர்க்கில் மூழ்கியிருந்தது. கண்ட கண்ட காகிதங்களை வெட்டி ஒட்டி கொண்டிருந்தாள். கேட்டால் சோஷியல் ஸ்டடி அசைன்மெண்ட்.
இப்படி பல ஏதேதோ பேர் சொல்லுவாள். ஐஏஎஸ் தனமாக ஏதாவது சொல்லும் அரி ஏதாவது சொல்லும் அருகிலேயே இருந்து கொண்டு அவ்வப்பொழுது அது ஹோம்ஒர்க் செய்வதை ஒரு பார்வையும் வெளியே வீதியில் மீனாட்சி சைக்கிளில் சரிந்தபடி செல்வதையும் ஒரு பார்வையும் பார்த்த நிலையில் கடுகு வெடித்து கொண்டிருந்தது ரஞ்சனியின் முகம். ராகவி சில சமயம் ஆர்வம் தாழாமல் எழுந்து வெளியே போய் நின்று வேடிக்கை பார்த்தபோது ஆவேசமாக தரத்தரவென்று இழுத்து வந்தாள் ரஞ்சனி. உனக்கு உட்காருடி, உட்கார்ந்து பாடத்தை கவனி. அந்த கிழவிக்கு தான் புத்தி கெட்டு போச்சு, எல்லாத்துலேயும் ஏட்டிக்கு போட்டி, வரட்டும் என்று கருவினாள். வரட்டும் என்பதில் வாவுக்கு அடுத்த ராவண்ணாவில் அநியாயத்துக்கு ஒரு அழுத்தம், கரகரப்பு. டை கட்டி கொண்டு ஆபீஸ் புறப்பட தயாராகிவிட்ட தோரணையோடு வந்தான் அரவிந்தன். வெளியே நடக்கிற கூத்தை பார்த்தீங்களா? ம் ம். என்ன ஊ? வீதியே சிரிக்குது. என்ன என்ன பண்ண சொல்கிற? ஆமாம், சொன்னால் முதல்ல செஞ்சு முடிச்சிட்டு தான் மறுவேலை பார்ப்பீங்க. உங்கள்கிட்ட சொன்னேன்னு. இந்த பார் ரஞ்சனி, நான் தான் அம்மா கிட்ட சொன்னேன், ராகவிக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்து அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பக்கு பக்குன்னு உட்காந்துருக்க உன்னாலையும் முடியாது என்னாலையும் முடியாது. அதனால் முடியாதுன்னா நேராக சொல்லாமல் நீ வேணா சைக்கிளில் கொண்டு போய் விட்டுடுவான்னு சொன்னேன். அது இவ்வளவு சீக்கிரம் விஸ்வரூபம் எடுக்கணும்னு எனக்கு என்ன தெரியும் என்றபடி ஜாஸ்மின் ஸ்ப்ரேயரை எடுத்து புஸ் புஸ் என்று அடித்து கொண்டான். அவன் அவள் அளவுக்கு அலட்டி கொள்ளவில்லை என்பது நிதானத்தில் தெரிந்தது. அப்போ உங்கள் அம்மாவுக்கு சைக்கிள் வாங்கி தர போகிறீங்களா? சாரி, நான் அந்த மாதிரி கமிட்மெண்ட்லாம் பண்ணிக்கல. அம்மா என்ன ஐடியாவில் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறான்னு தெரியல. எந்த ஐடியான்னு எனக்கு புரியல. ஒருவேளை அவகிட்ட இருக்கிற பணத்தை வச்சு சைக்கிள் வாங்கிக்க போகிறாளோ என்னவோ. அதானே பார்த்தேன், இப்போவே சொல்லிட்டேன். அவங்க சைக்கிள் வாங்கினாலும் நான் ராகவியை ஆட்டோவில் தான் அனுப்புவேன். மாமியாரை வேலை வாங்குகிற மருமகள்னு நாலு பேர் என்னத்தான் குறை சொல்லுவாங்க. ரஞ்சனி சொல்லிவிட்டு சென்றாள். பரிதாபமாக பார்த்தாள் ராகவி. அரவிந்த் அரவிந்தனிடம் ஒரு அசட்டு சிரிப்பு. சாக்ஸை தேடி அணிந்து கொண்டு ஷூவை தேடினான். பளபளவென்று பாலிஷ் போட்டு தயாராக இருந்தது. குட், யார் வேலை இது என்றபடி அதன் இருண்ட அறைக்குள் காலை குடியேற்றி லேசால் கட்ட ஆரம்பித்தான். பாட்டித்தான் பாலிஷ் போட்டிச்சி, ராகவி சொல்லிக்கொண்டே அருகில் வந்து நின்றது. அப்படியா என்கிற மாதிரி அவள் கன்னத்தை வருடியவன், சரி நீ போய் படி என்றான் விலகி செல்லாமல். அப்ப நான் பாட்டி கூட சைக்கிள்லே ஸ்கூலுக்கு போகிறேன்ப்பா என்றது குழந்தை. எனக்கு ஒன்றுமில்லே, ஆனால் உன் அம்மா அப்புறம் தாம் தும்னு குதிப்பாராகா என்ற என்று செல்ல குரலில் குழந்தை பதில் சொல்ல தெரியாமல் அவனை வெறித்து பார்த்தது. மீனாட்சியும் சைக்கிள் ஓட்ட பழகிய போதும் என்கிறார் பழகியது போதும் என்கிறார் போல புடவை முந்தாலியால் கன்னத்தை ஒத்தியபடி உள்ளே நுழைந்து கொண்டிருந்தாள். அரவிந்தன் புறப்பட்டு விட்ட தோரணையை பார்த்தவள், அரவிந்தா, ஆஃபீஸ் கிளம்பிட்டியா? ஆமாம், என்னம்மா?
இது வேண்டாத வேலை. உசிலி பண்ணி வச்சிருந்தேனே, சாப்பிட்டியா? எல்லாம் சாப்பிட்டேன். என் கேள்விக்கு பதில் சொல்லு. நான் ஒரு பேச்சுக்கு சொன்னால் உடனே நீ காரியத்தில் இறங்கிடுறதா? மீனாட்சி பதில் பேசாமல் ராகவியை தூக்கி கொண்டு வீட்டின் அறையினுள் சென்றாள். கேட்குறேன்ல. அவனிடம் சற்று அதட்டலான ஒலி. அப்படியே ரஞ்சனி கவனிக்கிறாளா என்பது போல் ஒரு பார்வை. ரஞ்சனி முகத்துக்கு பசுந்தயிர் பூசிக்கொண்டிருந்தாள். டிவியோட அழகு குறிப்பு செஞ்ச வேலை. ஒரு வெள்ளை பூதம் போல கரிய வண்டு விழிகளோட அவனையும் மீனாட்சியும் பார்த்தபடி இருந்தாள். மீனாட்சியும் அறையை விட்டு வெளியில் வந்தாள். ரஞ்சனியை பார்த்துவிட்டு சிரித்து விட்டாள். என்னம்மா இது கோலம்? ஏன் என் மூஞ்சியில் கரியை பூசி பார்க்கணுன்னு ஆசைப்பட் ஆசையாக இருக்கா? எடுப்பிலே பாய்ந்தாள். நல்ல பதிலடி. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னு இப்படி ரெண்டு பேரும் பேசுகிறீங்க? இது சைக்கிள் ஓட்டுற வயசா? சைக்கிள் ஓட்ட வயசெல்லாம் இருக்காமா? இல்லையா பின்னே, நாளைக்கே கீழே விழுந்து எலும்பு முறிஞ்சு படுத்தா யார் பீ மூத்திராள்றதான்? வார்த்தைக்கு வார்த்தை அனல் அடித்தது ரஞ்சனியிடம். மீனாட்சி பதிலை நிதானமாகவே சொன்னாள். சத்தியமாக எனக்கு அப்படி ஒரு நிலை வராதுமா. ஆமாம், பெரிய தேவதை பாருங்க நீங்கள். மீனாட்சி பதிலுக்கு ஒரு பார்வை தான் பார்த்தாள். ஆவுன்னு இப்படி ஒரு லுக்கு விட வேண்டியது. எதுனாலும் சரி ஒரு லுக்கு முதல்ல. மனசுக்குள்ள பெரிய இந்திரா காந்தியின் நினப்பு என்றால் வெடுக்கோடு. பரவாயில்ல, நல்ல உதாரணம் தான் சொல்லியிருக்கே. அம்மா கொஞ்சம் சும்மா இருக்கியா? வயசுக்கு தகுந்த காரியத்தை பாருமா, உன் நல்லதுக்கு தான் சொல்கிறா என்று அரவிந்தன் டேபிள் மேல் படுத்து கிடந்த பிரீஃப் கேஸை எடுத்துக்கொண்டான்.